ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
தானத்தை ஏற்காம தவம் செய்கிற வேதியன் சிறந்தவர்னு சூரிய பகவான் சொன்னதை கேட்டு அப்படி ஒரு வேதியனை நாலா திசையிலையும் எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சாங்க அந்த வேதியர்கள். கடைசியாக ஒரு இடத்துல கைகளை மேலே தூக்கி ஒத்த காலில் நின்று இன்னொரு காலை மடக்கி தவம் செஞ்சிட்டு இருந்த பார்கவ முனிவரை பார்த்தாங்க. அவரை வலம் வந்து கும்பிட்டு அவருக்கு எதிரில் நின்னாங்க. சூரியன் மேற்கே மறைஞ்சதுக்கப்புறம் பார்கவ முனிவர் கண்ணு முழிச்சார். தேவ பித்ரு தர்ப்பணங்களை செஞ்சு முடிச்சார். தனக்கு எதிரில் நிற்கிற வேதியர்களை பார்த்து கைகூப்பி சாஸ்திர முறைப்படி அவங்கள பூஜை பண்ணினார். அவங்களுக்கு பூ, பழம், கிழங்கு, இலைகளை சாப்பிட கொடுத்து சந்தோஷப்படுத்தினார். அப்போது வேதியர்கள் எல்லாரும் அவங்க அரசர் அவங்களுக்கு தானம் எதுவும் கொடுக்காத செயலை எடுத்து சொன்னாங்க. அதை கேட்ட பார்கவ முனிவர், நான் இதுவரை செஞ்ச தவத்தையோ இல்லைன்னா என்கிட்ட இருக்க பணத்தையோ செலவு செஞ்சு இந்த வேதியர்களோட கஷ்டத்தை போக்குவேன். ஒருத்தரோட கஷ்டத்தை போக்குறது தவத்தை விட சிறந்தது. பயந்து போனவங்களுக்கு அபயம் கொடுத்தா எல்லா தானங்களும் செஞ்ச பலன் கிடைக்கும். கருணையோடு இருக்கிறது சிறந்த குணம்னு தனக்குள்ள யோசிச்சார். இப்போ இருக்க அரசரோட அப்பா எந்த உலகத்தில் இருக்கிறாரோ அந்த உலகத்தை நான் அடைவேன்னு மன உறுதியோட புறப்பட்டார். பார்கவ முனிவரோட தவ பயனால சூரிய பகவான் ஒரு சாந்தமான வேதியர் வடிவத்தில் அவருக்கு வழிகாட்டுறவர் மாதிரி முன்னாடி நடந்து போனார். 88 காத தூரம் போயிருப்பாங்க. தண்ணியும் மர நிழலும் இல்லாமல் கடுமையான சீதோஷ்ணங்களால் ரொம்ப கஷ்டங்கள் நிறைஞ்சதாகவும் தேவ தானவர்களாலையும் தாங்க முடியாத வழியை கடந்து போனாங்க. 28 கோடி நரகங்களையும் அதில் கஷ்டப்படுறவங்களையும் பார்த்துட்டே சூரியன் முன்னாடி போக முனிவர் பின்னாடியே போனார். நரக வேதனைகளை அனுபவிக்கிறவங்களோட கூக்குரலை கேட்டபடியே அந்த இடத்த தாண்டி போனாங்க. அப்போது கையில் பெரிய தண்டத்தை வச்சிருந்த ஒரு வேதியன் பார்கவ முனிவரை பார்த்து, நான் உனக்கு முன்னாடி கொடுத்ததை இப்போ நீ எனக்கு திருப்பி கொடுத்துட்டு தான் இங்கிருந்து போகணும்னு தடுத்தார். பார்கவர் அவரை பார்த்து, நீ எனக்கு எப்போ என்ன கொடுத்தேன்னு கேட்டார். அதுக்கு அந்த வேதியன், நான் போன ஜென்மத்தில் உனக்கு ஒரு புராணம் சொன்னேன், அதை நீ கேட்டுட்டு போனப்போ எனக்கு ஒன்றும் கொடுக்கலையேன்னு நான் கேட்டேன். அதுக்கு நீ வீட்டுக்கு போய் ஏதாவது கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போனியே தவிர திரும்பியும் நீ என் கண்ணில் படவே இல்லைன்னு சொன்னார். அதை கேட்ட பார்கவர் ஆச்சரியப்பட்டு, ஒருவேளை நான் சொல்லிட்டு செய்யாமல் போயிருக்கலாம், ஆனால் அது பூமியில் நடந்தது, நம்ம அங்கே போய் தீர்த்துக்கலாம், இங்கே என் கையில் ஒன்றும் இல்லைன்னு சொன்னார். அதுக்கு அந்த வேதியன் பார்கவரை பார்த்து, நீ செஞ்ச புண்ணியத்தில் பாதி எனக்கு கொடுத்ததா சொல்லுன்னு சொன்னார். அதுக்கு பார்கவர், ஏன் புண்ணியத்தில் பாதியெல்லாம் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். வேதியர் வடிவத்தில் இருந்த சூரிய பகவான் அவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருந்ததையும் கேட்டுட்டு இருந்தார். நல்ல வார்த்தைகள் சொல்லி ரெண்டு பேரையும் சமாதானம் செஞ்சார். அந்த வேதியன் புராணம் சொன்னதும் நீ அதை காதில் கேட்டதும் அப்புறம் ஒரு நாள் பொருள் கொடுக்கறதா சொன்னதும் உண்மைதான். அதுக்காக நீ செஞ்ச தர்மத்தில் பாதி எல்லாம் கொடுக்க வேண்டாம், 6ல் ஒரு பங்கு கொடுக்கலாம்னு சொன்னார்.
ரெண்டு பேரும் அதுக்கு சம்மதிச்சாங்க. பார்கவர் தன் புண்ணியத்தில் 6ல் 1 பாகத்தை கொடுத்தார். அதை வாங்கிட்டு அந்த வேதியன் போயிட்டார். திரும்பியும் சூரியனை பின்தொடர்ந்து பார்கவர் போனார். ஒரு யாதவன் அவரை தடுத்து நிறுத்தினார். நான் போன ஜென்மத்தில் உன் பசுக்களை மேய்ச்சேன், நீ எனக்கு 8 நாணயங்கள் கொடுக்கறதா சொன்ன, ஆனால் கணக்குப்படி கொடுக்காமல போயிட்ட, அதை நீ இப்போ கொடுத்துட்டு போன்னு சொன்னார். அதுக்கு பார்கவர், ஐயோ சின்ன தொகையையும் கொடுக்காம கடனாக்கிக்கிட்டேனே, எப்படி நான் இப்படி செஞ்சேன்னு யோசிச்சார். உடனே யாதவன் உன் தர்மத்தை எனக்கு கொடுன்னு கேட்டார். பார்கவர் துக்கப்பட்டு சூரிய பகவான் சொன்னபடி 6ல் 1 பங்கு புண்ணியத்தை அவனுக்கு கொடுத்துட்டு அவனை விட்டு விலகி தொடர்ந்து போனார். அப்போ ஒரு நெசவாளி அவரை தடுத்தார். நீ என்கிட்ட துணிமணிகள் வாங்கினதுல பாக்கி இருக்கு, அதை கொடுத்துட்டு போன்னு சொன்னார். முன்ன மாதிரியே ரெண்டு பேருக்கும் நடுவில் விவாதம் தோன்றுச்சு. சூரிய பகவான் சொன்னபடி தன் மிச்ச புண்ணியத்தை அவன்கிட்ட கொடுத்து அனுப்பினார். தன் புண்ணியம் முழுசும் போயிட்டதால பிரம்ம தேஜஸ் அவரை விட்டு போயிடுச்சு. அதுக்கு மேலே தொடர்ந்து போக அவர்கிட்ட சக்தி இல்லை. பூமியிலிருந்து அந்த அரசர் எங்கே இருக்காருன்னு பார்க்கறதுக்காக தானே புறப்பட்டார் பார்கவர். அந்த இடத்துக்கு அவரை கையை பிடிச்சி அழைச்சிட்டு போனார் சூரிய பகவான்.